நம்மை செலுத்துவது அறம்தான். எப்படி கண்டுபிடிப்பது அந்த அறத்தை? அந்த அறம் நமக்கு தெரிகிறதா? சத்தியமா சொல்றேங்க, அறம்ங்கிற ஒரு சொல் இருக்குல்ல, அதற்கு பெயர் தான் கடவுள். கடவுள் என்னன்னா நமக்கு என்ன அடியாளா? நான் சொல்லலாமான்னு தெரியல, திமிர் நினைக்காதீங்க. துவா செய்வேன் நான். துவா செய்யும்போது ஒன்று தோணுமா மனசுல? நான் சொல்ல மாட்டேன். பயம். என்ன பயம்னா, இதை விட சிறப்பானது ஏதாவது கையில் வச்சிருந்தாருன்னா, கேட்டது கொடுத்துட்டு முடிச்சுக்கிட்டாருன்னா, அதனால அந்த மாதிரி கேட்கவே மாட்டேன் நான். என்ன தெரியுமா என்னுடைய துவாவினுடைய பொருள்? எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும், என் அவசரத்தில் புலம்பி உன் அருளில் என்ன குறையும். அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருங்க, அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருங்க. எதை கேட்டாலும் அவன் விருப்பத்தில் கேளுங்கள். நான் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்றது வழக்கம், இந்த காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் லவ் பண்ணி எனக்கு இவன் தான் உனக்கு நான் தான் சொல்லிலாம் முடிவு பண்ணாத. இது இல்லை காலம், இது படிப்பதற்கான காலம். தவறான முடிவுகள். கொஞ்சம் காலம் போய் படித்து பெரிய ஆளாகி பொருளாதாரத்தில் சிறந்து இருந்தால் உனக்கான துணையை அவன் தருவான். அவன் தந்தால் அது உன்னை விட்டு விலகவே விலகாது. நீயாக தேடிக்கொண்டால் விலகி போவதற்கு வாய்ப்பு இருக்கு. உனக்கு உண்மையை தெரிஞ்சுக்கணும்னா நல்லுசாமி சார்கிட்ட கேட்டுப்பார். போமா சார்? போவாது சார், இருக்கும். அவர் அதுலேயே சோகமாக உட்காந்துருக்கார். கடவுள் கொடுத்தது சார், அப்படிதான் இருக்கும், கூட தான் இருக்கும். கடவுள் கொடுத்தது கூட தான் இருக்கும். நாம தேடிக்கொண்டது தான் போவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஞானம் எப்படி கிடைக்கிறது? அறம் இருக்குல்ல, அறத்தின் பால் நம்பிக்கை கொள்ளுங்கள். என்னை போல் பேச்சாளர்கள் 3 ஆண்டுகளில் அடைந்த புகழை நான் 30 ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றேன். ஆனால் அந்த 27 ஆண்டுகள் ஓயாமல் உழைத்த காரணத்தினால் இன்றைக்கு அரங்கம் நிறைந்து நிற்க நான் இங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். Never give up, never give up. The time will come, the time will come, wait for that. Never give up. விட்டு விட்டு விலகாதே, அந்த இடத்தில் நில். பாருங்க, நான் தோத்துட்டு போய் வரும்போது எங்க அப்பா சொல்லுவார், फानूस बनकर जिसकी हिफाजत हवा करे. ஐயோ ரொம்ப கொடுமைங்க, கவிஞனெல்லாம் அப்பா வச்சுட்டு இருக்கிறது. முணுக்குன்னா கவிதை தான் சொல்வார் எங்கள் அப்பா. எப்படி இருக்கும், அடிபட்டு வந்தால் கூட பாட்டு சொல்வார். நமானே படோம் கி பாத் கஹி ஜூத்தி கஹி லாத் அப்படிம்பார். பெரியவங்க பேச்சை கேட்கலன்னா அடி உத தான் கிடைக்கும். எங்க அடிபட்டு ரத்தம் வழிஞ்சு வந்தாலே இப்படி தான் பேசுவார் அப்பா. எல்லாரும் ஓடிடுவாங்க, நான் மட்டும்தான் நின்று கேட்பேன் எங்கள் அப்பா பேச்சை. தோத்துட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன் காம்படிஷனில், தலையை தடவிக்கிட்டே அப்பா சொல்வார், ஃபனூஸ் பன்கர் ஜிஸ்கி ஹிஃபாசத் ஹவா கரே ஓ ஷம்மா கியா புஜே ஜிசே ரோஷன் குதா கரே. இதே வாய்ஸில் தான் சொல்வார். என்ன அர்த்தம் தெரியுமா? பா அர்த்தம் சொன்னா நிலம் நழுவிடும் உங்களுக்கு. குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து கொண்டே இருங்கள். நான் சொல்றேன் பாருங்க, பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டு இருக்கும். நாசமா போயிடுவேன், நல்லா இருக்க மாட்டேன், பேச்சு கேட்கறியா நீ உருப்பட மாட்டேன், தருதலை. உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கேன்ப்பா. காலம் உனக்கு சில சோதனைகளை தந்திருக்கு, நீ வெற்றி பெற்று வந்துருவேன்னு நம்புறேன்டா ராஜா. சரி பண்ணிக்கோ, அம்மா இருக்கேன், சரி பண்ணிக்கோ. நம்பிக்கை கொடுத்து பாருங்க. அப்பா சொல்வார், அந்த சிம்மினி விளக்கு இருக்குல்ல, அதனுடைய தீபம் இருக்குல்ல, அது காற்றால் அணைஞ்சிரும்னு சொல்லிட்டு நம்ம சிம்மினி போடுவோமா? ஒரு தீபம் இருக்கான், அதுக்கு காற்றே சிம்மினியா வந்து உட்காந்துட்டு இருக்கான். அந்த தீபத்தை யாரால் அழிக்க முடியும்? அதற்கு தான் இறையருள் இருக்கிறது. தோற்று போன எனக்கு அப்பா சொன்னது இதுதான், எது உன்னை அழிக்குமோ அது உன்னை காக்கும். நடுங்கிறேன் நான். என்னை எதையெல்லாம் அழித்து விடும் என்று நான் நம்பினேனோ அதையெல்லாம் என்னை காக்கின்ற காவல் தெய்வங்களாக மாற்றியது இந்த சொல். மறந்தும் பிறன் கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. வள்ளுவம். யாருக்காகவும் எந்த துயரத்தையும் சூழ்ச்சியையும் செய்து விடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் சூழ்ச்சி செய்தால் யாருக்கு நீங்கள் சூழ்ச்சி செய்கிறீர்களோ அவர்களுக்காக அறம் உங்களுக்கு சூழ்ச்சி செய்ய தொடங்கிவிடும். என்ன சொல் பாருங்க, நான் ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்றேன். இப்ப விருதுநகர் போயிருந்தேன், ஐஏஎஸ் ஜெயசீலன் சார் பெரிய ஒரு மீட்டிங் நடத்தியிருந்தார். எல்லாருமே தன்னுடைய டிஷர்ட்ல போட்டுருந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு குரல் தான், இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். நிறைய பேர்கிட்ட இல்லை. ஏன் இல்லை? சில பேர் தான் உழைச்சிட்டு இருக்கிறான், பல பேர் சும்மா இருக்கிறான். என்ன சொல்! நல்லோர் ஒருவர் உளரே. யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, எனக்கு தெரியல, பத்திரிக்கையில தான் படிச்சேன்.
10 பேர்ல 7 பேர் கெட்டவங்களா இருக்கிறாங்கன்னு எந்த துறையை எடுத்தாலும். நான் சொல்லவா, ஆசிரியர்களில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், காவல்துறையில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், பெற்றோர்களில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், அதிகாரிகளில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், அரசியல்வாதிகளில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த உலகம் வாழ்வதற்கு ஒரே ஒரு ரகசியம்தான், நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை. நல்லவன் ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவனுக்காக நாம் வாழ்க்கையை சரி செய்து கொள்ளலாம். நம்பிக்கையோடு இருங்கள், புத்தகத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், படித்து படித்துக் கொண்டே இருங்கள். படித்துக்கொண்டே இருக்கின்ற பொழுது எதையெல்லாம் படிக்க வேண்டும், எதையெல்லாம் பரப்ப வேண்டும், எதையெல்லாம் படிக்கக்கூடாது, எதையெல்லாம் பரப்பப்படக்கூடாது என்கின்ற தெளிவு நமக்கு வரும். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். கையிலே இத்தகைய கேட்ஜெட்ஸை வச்சுட்டு போறது இல்லப்பா பெருமை, நல்ல புத்தகத்தை கையில் எடுத்துட்டு போ, அந்த தலைப்பை பார்த்து இந்த உலகம் மிரளட்டும் என்று சொல்லிக் கொடுங்கள். கையில் புத்தகம் வைத்திருக்கக்கூடிய குழந்தைக்கு இருக்கக்கூடிய அறிவு, தெளிவு, ஆற்றல், அழகு, செல்வம், உயர்ப்புகழ், செல்வாக்கு, இது படிக்காதவர்களுக்கு கிடைப்பதே இல்லை. நான் படிப்பு என்று சொல்லுவது வாசிப்பை. நான் சிறிய வயதில் உன் வயதில் படிக்க தொடங்கினேன். உனக்கு என்ன வயது இருக்கும்? 12, 13, 14 வயது. உன் வயதில் நான் படிக்க தொடங்கினேன். இதோ 35, 40 ஆண்டுகள் கழித்து இத்தனை பேர் சொல்லுவதற்கு கேட்பதற்கான சொற்களை இந்த வாய் பெற்றிருக்கிறது என்றால் வாசித்த இந்த கண்களும் இந்த காதுகளும் இந்த புத்தியும் தான் காரணம். தானாக எதுவும் வராது, வாசிப்பதனால் வரும். சிட்டுக்குருவியை போல் சிறகு விரித்தேன். விரிய விரிய தெரிந்தது, நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி. படித்ததனால் வந்த கர்வம், படித்ததனால் வரக்கூடிய கர்வம். பென்சிலில் தான் தொடங்கினேன். இன்றைக்கு கிரீன் இங்க்ல சைன் பண்ணிட்டு இருக்கேன். நான் அடுத்த முறை உங்களை சந்திக்கின்ற பொழுது என் கிரீன் இங்க் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்க்குக்கு இன்னும் கொஞ்சம் அதிகாரம் கூடியிருக்கும். ஏனென்றால் வாசித்தபடி இருக்கிறேன், வழி நடந்தபடி இருக்கிறேன். ரோட கிராஸ் பண்ணும் பொழுது தாயின் கரங்களை பிடித்துக் கொள்ளுகின்ற குழந்தை போல புத்தகங்களின் கரங்களை நான் பிடித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையை வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை இருளினை விலக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற வானம் காத்திருக்கிறது. அங்கே சந்தி.